வணக்கம் நண்பர்களே. முகம் மங்கலாக இருக்கா, கருப்பாக இருக்கா, சோர்வாக இருக்கா, உயிர் இல்லாமல் தெரியுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீமை தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தினா கூட உங்களுடைய முகம் தங்க மாதிரி ஜொலிக்க ஆரம்பிக்கும். நம்ம போய் கெமிக்கல்ஸ் க்ரீம், ப்ளீச்சிங் பவுடர் இது எல்லாமே பயன்படுத்தினோம்னா நம்மளுக்கு பக்க விளைவுகள் நிறையா வரும். ஆனால் நம்ம வீட்டிலே செல்ல செய்யக்கூடிய சில இயற்கை பொருட்கள் நமக்கு ஆரோக்கியத்தை கூட்ட செய்யும், எந்த ஒரு பக்க விளைவையும் கொடுக்காது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடியதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதுக்காக நம்ம நிறைய காசு செலவு பண்ண வேண்டியதுன்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதில் முதலாவது வந்து அரிசி மாவு. எந்த அரிசி மாவாக இருந்தாலும் சரி, பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, புழுங்கரிசி மாவாக இருந்தாலும் சரி, எந்த அரிசி மாவாவது ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேங்க. அடுத்து ரெண்டாவது வந்து தேனுங்க. தேன் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அடுத்து மூன்றாவது எலுமிச்சை ஜூஸு, அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் முல்தானி மெட்டி. முல்தானி மெட்டி நம்ம ஆல்ரெடி ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ண செய்வோம். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேங்க. அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பால், கடைப்பாலாக இருந்தாலும் சரி, மாட்டுப்பால், அதாவது பசும்பாலாக இருந்தாலும் சரி, எந்த பாலாக இருந்தாலும் சரி, அது ஒரு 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 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேங்க. அரிசி மாவு நம்ம எதுக்காக சேர்க்குறோம்னா, அரிசி மாவு நம்மளுடைய முகங்களில் இருக்கக்கூடிய டெட் செல்கள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்க்ரப்பர் தாங்க அரிசி மாவு. அதனால தான் நம்ம அரிசி மாவு யூஸ் பண்ணுறோம். அதை நம்ம டெத் டெட் செல் எல்லாமே போகிறதுக்கு அது நல்லா வந்து நம்ம மூஞ்சியில் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விடும் பொழுது அந்த டெட் செல்லாம் போய் புதிய செல்கள் வரும். ஸோ நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபேர்னஸாகவும் க்ளோயிங்கையும் கொடுக்கக்கூடியது இந்த அரிசி மாவு. தேன் எதுக்காக சேர்க்குறோம்னா, தேன் வந்து நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா சாஃப்டாக ஆக்கக்கூடியது. அடுத்து எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தில் வந்து விட்டமின் சி இருக்குது. ஸோ நம்ம முகங்களில் இருக்கக்கூடிய அந்த டார்க் ஸ்பாட் எல்லாத்தையுமே குறைக்கும் தன்மை கொண்டது இந்த எலுமிச்சம்பழம். அதனால தான் எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம். அடுத்து முல்தானி மெட்டி. முல்தானி மெட்டி வந்து நம்ம முகங்களில் வடியக்கூடிய அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அடுத்து பால். பால் நேச்சுரலாகவே ஒரு மாய்ஸ்சரைசராக வேலை செய்யும். ஸோ அதனால தான் பாலை ஆட் பண்ணுறோம். இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோயிங் க்ளோயிங்கான ஸ்கின்னை வந்து கொடுக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தயாரிக்கும் முறையை பார்க்கலாம். இப்போ எல்லா பொருட்களையுமே சேர்த்து ஒரு ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி நல்லா கலக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா பேஸ்ட்டாக கலந்துக்கிறங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஃபேஸில் வச்சோம்னா ஒட்டுற மாதிரி நிற்கணும், நிற்கிற மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நல்லா கலந்துக்கிறேங்க. இது கலந்ததுக்கு அப் இந்த பேஸ்ட்டு தான் உங்கள் முகத்துக்கான இன்ஸ்டன்ட் ஒயிட்டனிங் க்ரீம்ங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் மூணு நாளைக்கு வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய முகத்தை நல்லா பச்சை தண்ணியில், அதாவது குளிர்ந்த தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு முகத்தை நல்லா ஒரு காட்டன் டவலை வச்சு ஃபுல்லாக தொடச்சி நல்லா காய வச்சுருங்க, உலர்த்திருங்க. உலர்த்திட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல இந்த க்ரீமை முகத்தில் தடவுங்க. நல்லா அப்ளை பண்ணுங்க. ஒன்று ரெண்டு கோட்டிங் கூட நல்லா கொடுங்க. நல்லா இந்த மங்கு இருக்கிற இடத்துலலாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வந்து அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே காய விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் குளிர்ந்த நீரால் கழுவணும். உடனே உங்களுக்கு மங்கு அழகாக குறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் கழுவிட்டு பாருங்கள், அந்த மங்கு மறைஞ்சிருக்கும். முகம் உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பிரைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த மெத்தடை வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுடைய அந்த ஸ்கின் டோன் நல்லா விசிபிள் ஆகி நல்லா அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளவு பிரைட் ஆயிரும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் தெரியும். வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மங்கு மறையிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் என்னென்னா உருளைக்கிழங்கு. நார்மலாக நம்ம வீட்டுக்கெல்லாம் இருக்கும். நம்ம முன்னாடி சொன்னது என்னால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி என்னால் பண்ண முடில அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த பொட்டேட்டோ ஜூஸை வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். ஈஸியாகவே நம்ம வீடுகளில் வந்து உருளைக்கிழங்கு இருக்கும். உருளைக்கிழங்கை நீட்டாக கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துட்டு வடிகட்டியை வச்சு வடிகட்டிட்டு அந்த ஜூஸ் இருக்குல்ல, அந்த ஜூஸை மட்டும் எடுத்து நம்ம ஒரு காட்டன் பஞ்சு பஞ்சு மூலியமாக அந்த ஜூஸை எடுத்து நம்மளுடைய அந்த மங்கு இருக்கிற இடத்துல, அந்த க டாட்ஸ் இருக்க, அந்த பிளாக் மார்க்ஸ் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் வந்து காட்டன் பஞ்சை வச்சு நல்லா அந்த ஜூஸை வந்து ஒத்தடம் கொடுங்க. வச்சு வச்சு எடுங்க. நல்லா அந்த இடத்துல நல்லா அந்த ஜூஸை அப்ளை பண்ணுங்கள். நல்லா இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நல்லா சர்க்கிள் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து காய விடுங்க. இது வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட பண்ணுங்க. அது இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி மறுபடியும் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் இந்த உருளைக்கிழங்கு ஜூஸை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தாவே உங்களுக்கு வந்து மங்கு நிரந்தரமாக வந்து மறைஞ்சிரும். உங்களுடைய முகம் பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக மாறிடும். இது மங்கு மட்டும் நீக்க செய்யாது, அது கூட நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் இன்னுமே பருக்களே வரவிடாது. அதே மாதிரி நம்ம முகங்களில் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கக்கூடிய கருப்பு புள்ளிகள், அந்த சின்ன சின்னதாக பரு வந்துட்டு போன இடத்துல சின்ன சின்னதாக ஓட்டை மாதிரி இருக்கும், அந்த குழி எல்லாத்தையுமே வந்து நீக்கிற நம்ம முகமே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக க்ளீனாக தெரியும். அடுத்து மூன்றாவது டிப் என்னென்னா, நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க ஆலோவேரா, அதாவது கற்றாழை. கற்றாழையும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணோம்ல அரிசி தண்ணி, அதாவது அரிசி களைஞ்ச தண்ணியாவது இல்லைன்னா நமக்கு மதியானம் சாப்பாடு வடிப்போம்ல அந்த வடித்த கஞ்சி, எதுனாலும் ஓகே. வடித்த கஞ்சி இருந்தாலும் சரி, இல்லை அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தாலும் சரி, ரெண்டுமே நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய ஒரு இது. இது ரெண்டுமே நம்ம வந்து கீழே தூக்கி போடக்கூடிய பொருட்கள் தான், குப்பையில் போடக்கூடிய பொருட்கள் தான். இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய முகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை கொடுத்த ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டார்ச் இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது. ஸ்டார்ச் இது நம்ம முகத்துக்கு வந்து மங்கு, கரும்புள்ளிகள், பருக்கள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது. நம்ம முகத்துக்கு வந்து ஒரு பளபளப்பை கொடுக்கக்கூடியது இந்த அரிசி தண்ணி, இந்த வடித்த கஞ்சி. இது கூட நம்ம ஆலோவேரா, அதாவது கற்றாழை இருக்குல்ல, அந்த கற்றாழையை சேர்க்கும் பொழுது இன்னும் கற்றாழையில் விட்டமின் இ இருக்குது. இதில் வந்து விட்டமின் இ இருக்குது. இந்த கற்றாழை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தும் கற்றாழை. ஏன்னா நம்மளுடைய சருமத்திற்கு வந்து ஒரு நல்ல பொலிவை கொடுக்கக்கூடியது கற்றாழை. இந்த அரிசி வாட்டர்லையும் கொலாஜன் உற்பத்தி கொடுக்கக்கூடியது அரிசி வாட்டர். ஸோ இந்த ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு ஜெல் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கற்றாழையில் கற்றாழையை ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா தண்ணியில் நல்லா அந்த எல்லோ கலரில் இருக்கும்ல, அது போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு நாலு டைம் வாஷ் பண்ணிக்கிறேங்க. அந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலர் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட வந்து ரைஸ் வாட்டர் இருந்தாலும் சரி, இல்லை வடித்த கஞ்சி இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு அந்த கத்தாழை ஜெல்லு கூட சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஜூஸாக அடிச்சிருங்க. ஜூஸாக அடிச்சுட்டு ஜூஸாக கிடைக்கும். இதை நம்ம அப்படியே நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுங்க. நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்துட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். உங்களுடைய முகம் வந்து நல்லா பளபளப்பாகிரும். முகங்களில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், கருந்திட்டுக்கள், மங்கு மறை எல்லாமே வந்து மறைய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது பண்ணலாம். இல்லை டெய்லி வந்து எனக்கு கற்றாழை எங்கள் வீட்டில் இல்லை, நான் கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்குன்னா கற்றாழை ஜெல் வந்து கடையிலே கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் இல்லைங்க என்கிட்ட கற்றாழையே என்கிட்ட இல்லைங்க அப்படின்னா நீங்கள் வெறும் ரைஸ் வாட்டர் மட்டுமே நீங்கள் முகத்திற்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் டெய்லி நீங்கள் வெறும் ரைஸ் வாட்டரை வச்சு நீங்கள் முகத்தை கழுவிட்டு வரும் பொழுது உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியும். அது ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வெறும் ரைஸ் வாட்டரோ இல்லை வடித்த கஞ்சியோ நீங்கள் மூஞ்சிக்கு அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் முகத்தில் வந்து எந்த ஒரு பருக்களும் இருக்காது, கருந்திட்டுக்களும் இருக்காது, கருமையும் இருக்காது, மங்கும் இருக்காது. எல்லாமே சூப்பராக நீங்கி அட்டகாசமாக இருக்கும். முடிஞ்ச கத்தாழையும் சேர்த்து ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட்டு, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
சில பேர் நினைப்பீங்க, நான் டெய்லி இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணி டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க என்ன பண்ணலாம், ஒரு டைம் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி கிக்கி ட்ரே இருக்கும்ல, அந்த ஐஸ் கட்டி ட்ரேயில் நம்ம இந்த மிக்சியில் அடித்த அந்த ஜூஸை நம்ம ஐஸ் கட்டி ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஐஸ் கட்டியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். டெய்லி காலையில் நம்ம சமைக்கும் போது இந்த ஐஸ் கட்டியை எடுத்துகிட்டு நம்ம ஃபேஸில் அப்படியே ரொட்டேஷன் கொடுத்தோம்னா நம்ம முகத்திற்கு அந்த இரத்த ஓட்டமும் சீராகவும் இருக்கும். நம்மளுடைய முகமும் நல்லா பளபளப்பு ஆக ஆரம்பிக்கும். இது டெய்லி நம்ம ஃபேஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரொட்டீன் ஒர்க்கு மாதிரி நீங்கள் டெய்லி ஃபேஸ்க்கு வந்து இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய முகம் வந்து அவ்வளவு பளபளப்பாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து வெளியில் போய் பார்லருக்கு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஃபேஸ் க்ரீம் அப்ளை பண்ண எதுவுமே தேவையில்லை, எதுவுமே செய்ய வே செய்ய வேண்டியதில்லை. எல்லாமே வந்து இயற்கையான பொருட்களை வச்சு தான் செய்கிறோம். இதனுடைய ரி ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஆனால் உங்களுக்கு ரொம்ப சேஃபானது, பெர்மனண்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. மற்ற நீங்கள் க்ரீம் எல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு சைட் எஃபெக்ட் கொடுக்கும், ஸ்கின்ல ஸ்கின் கேன்சர் இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிடும். ஸோ முடிஞ்ச அளவு இயற்கையாக இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க, அதான் உங்களுக்கு மிகவும் சேஃபானது. இது ஒரு ஃபேஸ் பராமரிக்கிறதுக்கான ஒரு டிப்ஸு தான். இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் நீங்கள் ஒரு எட்டு கிளாஸ் தண்ணி வந்து குடிங்க. அதாவது ரெண்டுலேருந்து மூணு லிட்ரு தண்ணி கண்டிப்பாக நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் முகங்களில் எந்த ஒரு பருக்களோ இல்லை மங்கோ இல்லை எதுவுமே வராது. ஏன்னா நம்ம தண்ணி குடிக்க குடிக்க நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோயிங்காக ஆக செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து இல்லைன்னா மூணு லிட்ரு தண்ணி வந்து குடிக்க பாருங்கள். சூரிய ஒளியில் போகிறப்ப சன்ஸ்க்ரீன் வந்து பயன்படுத்துங்க. அடுத்து அப்புறம் ஜங்க் ஃபுட், ஆயில் ஃபுட் இது எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளையில் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அந்த சீனி இருக்குல்ல, அந்த சீனியை வந்து குறைச்சிக்கிறங்க. அடுத்து எண்ணெயில் பொரிச்செடுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணுங்கள். விட்டமின் சியும் விட்டமின் இயும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், பழங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுடைய முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ விட்டமின் சி, இ இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளையுமே நீங்கள் எடுத்துக்கிறங்க. நைட்டு நல்லா தூங்குங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா தூங்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே உங்களுடைய முகம் வந்து நல்லா பளபளன்னு ஜொலிக்க ஆரம்பிக்கும். இங்கே வந்து அழகுங்கிறது கலர் இல்லை, நம்மளுடைய முகத்தோடைய பராமரிப்பில் தான் இருக்குது. கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது சிகப்பாக இருந்தாலும் அது என்ன சொல்கிறது, டல் இல்லாமல் அழகாக இருக்கணும். கருப்பாக இருந்தாலும் கிளியராக அழகாக இருக்கணும். அதுதான் உண்மையான ரியல் அழகு. நல்லா ஆரோக்கியமான ஒரு அழகாக பெறுங்க. அடுத்து வந்து முகத்தை எப்பவுமே டல்லாக இல்லாமல் நல்லா வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.